الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. عن أنس بن مالك رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل الخلاء وضع خاتمه. أخرجه الأربعة وهو معلول. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்கை தேவைக்காக சென்றார்கள் என்றால் தன்னுடைய மோதிரத்தை கிளற்றி விடுவார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத், திர்மிசி, நஸாயி மற்றும் இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஆனால் அதனுடைய அர்த்தங்கள் சரியாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஹதீஸுடைய அடுக்குத்தொடரில் சில நபர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை சரியானதாக இல்லை. அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக நேற்றிலிருந்து புதிய தலைப்பை பார்த்து கொண்டு வருகின்றோம். நாம் இயற்கை தேவைக்காக செல்லும் பொழுது நாம் அதை எப்படி கழிக்க வேண்டும் என்ற ஒழுக்கங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று நாம் அல்லாஹுடைய நிஅமத்தை பற்றி நாம் அறிந்தோம். உண்ணக்கூடிய உணவுக்கும் நாம் அல்லாஹு தஆலாவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த உண்ணிய உணவு வெளியேறுவதற்காகவும் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அந்த விஷயத்தில் அந்த ஒழுக்கங்களில் முதலாவதாக இந்த ஹதீஸில் சொல்லப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இயற்கை தேவைக்காக செல்லும் பொழுது அவர் தன்னுடைய கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி விடுவார்கள். அன்புக்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோதிரத்தை அணிந்தார்கள். எதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோதிரத்தை அணிந்தார்கள்? அந்த மோதிரத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது என்று பார்க்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அரசர்களுக்கு கடிதங்களை அனுப்புவார்கள். மார்க்கத்தை பற்றி எத்தி வைப்பதற்கும் தாவா செய்யக்கூடிய விஷயத்துல கைசர் மற்றும் கிஸ்ரா, ரோம் மற்றும் பாரசீக நாடுகளுக்கு அரசர்களுக்கு அனுப்பும் பொழுது அவர்கள் முத்திரை இருந்தால்தான், ஸ்டாம்ப் இருந்தால்தான் அந்த கடிதத்தை அவர்கள் அங்கீகரிப்பார்கள். இல்லை என்றால் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்காக ஒரு மோதிரத்தை செய்து கொண்டார்கள். அந்த மோதிரத்தில் எழுதப்பட்டது முஹம்மத் ரசூலுல்லாஹ். கீழே இருந்து கீழே முதலாவதாக முஹம்மது எழுதப்பட்டிருக்கும், அதற்கு மேலே ரசூல் எழுதப்பட்டிருக்கும், கடைசியாக மிக மேல் அதற்கு மேலே அல்லாஹ் எழுதப்பட்டிருக்கும். இந்த மோதிரத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பக்கூடிய கடிதத்தில் அவர்கள் முத்திரையிடுவார்கள்.
ஆக இந்த மோதிரத்தில் அல்லாஹுடைய பெயர் இருப்பதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்கை தேவைக்காக செல்லும் பொழுது அதை கழற்றி விடுவார்கள் என்ற ஹதீஸ் இங்கு வருகின்றது. அதே போல இந்த ஒரு விஷயத்தை நாம் அறிய வேண்டும். என்ன மோதிரம் அணிவது ஆண்களுக்கு சுன்னத்தா என்று பார்க்கும் பொழுது இது சுன்னத்து கிடையாது. மோதிரம் அணிவது என்பது ஆண்களுக்கு சுன்னத்து கிடையாது, அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆண்களுக்கு மோதிரத்தை அணிவது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது, சுன்னத்து கிடையாது. ஒருவர் நான் மோதிரத்தை அணிந்திருக்கின்றேன், எதுனா சுன்னத்துங்க என்றால் தவறு. என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோதிரத்தை அணியக்கூடியவர்களாக இல்லை. எதற்காக அதை செய்து கொண்டார்கள்? ஸ்டாம்புக்காக, கடிதங்கள் அனுப்பும் பொழுது அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தினார்கள். ஆக முதல் விஷயம். இரண்டாவது, பெண்களுக்கு போதும் இது அலங்கரிக்கக்கூடிய விஷயம் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. அவர்கள் தங்கத்தில், வெள்ளி மற்ற எந்த விஷயத்தில் அவர்கள் அணிந்து கொள்ளலாம். ஆண்கள் தங்கத்தை அவர்கள் தங்க மோதிரத்தை அணிவது என்பது ஹராமாக்கப்பட்டது. தங்க ஆபரணங்கள் ஆண்கள் அணியக்கூடாது. அது மோதிரமாக இருக்கட்டும், பிரேஸ்லெட்டாக இருக்கட்டும், கழுத்தில் போடக்கூடிய செயினாக இருக்கட்டும், இது அனைத்துமே மார்க்கம் தடுத்திருக்கின்றது, ஆண்களுக்கு ஹராமாக்கி இருக்கின்றது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபரை பார்த்தார்கள். அவர் தன்னுடைய கையில் விரலில் தங்க மோதிரத்தை அணிந்திருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து கூறினார்கள், எவர் ஒருவர் தன்னுடைய கையில் நரக ஜுவாலைகளை வைக்க விரும்புகிறாரோ அவர் தன்னுடைய கையில் தங்க மோதிர, தன்னுடைய விரல்களில் தங்க மோதிரத்தை அணிந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கூறினார்கள். இதை கேட்ட உடனே அந்த சஹாபி என்ன செய்தாரு? உடனே கழட்டி தூக்கி விசிறிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்ற பிறகு மற்ற சஹாபாக்கள் அவர்களை பார்த்து கூறினார், நீங்க அது அணிவதுதான் ஹராமாக்கப்பட்டது, அதை நீங்க உங்களுடைய வீட்டிற்கோ அல்லது ஏதாவது பயன்படுத்திக்கணும், விற்று நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, எந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தார்களோ அதை எனக்கு தேவையில்லை என்று நபி அவர் நிராகரித்து விட்டார். ஆக தங்க மோதிரம் என்பது ஹராமாக்கப்பட்டது, பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டது, என அலங்கரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இரண்டாவது விஷயம், நாம் மோதிரம் இருக்கட்டும் அல்லது மற்ற அல்லாஹுடைய பெயர், அல்லாஹுடைய திக்ர், மற்ற குர்ஆனுடைய ஆயத்துகளை கொண்டு என்ன நாம் பாத்ரூமுக்கோ அல்லது நம்முடைய இயற்கையான தேவை செல்லக்கூடிய இடத்திற்கு கொண்டு செல்லலாமா என்ற கேள்வி ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இங்கு கூறி அதற்கு பதிலை இங்கு அளிக்கின்றார்கள். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக அதை கலட்டினார்கள்? அதில் அல்லாஹுடைய பெயர் இருந்ததற்காக கலட்டினார்கள். அதே போல நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய பேப்பரில் குர்ஆனுடைய ஆயத்துக்கள் இருக்கட்டும், அல்லது பொதுவாக துவாக்குடைய அட்டைகள் இருக்கட்டும், மற்ற அல்லாஹு தாலாவுடைய வார்த்தைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருக்கட்டும், அதை நாம கொண்டு செல்வதை கொண்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும். நாம் பாத்ரூமுக்கோ அல்லது நாம் இயற்கையான தேவை செல்லக்கூடிய இடத்திற்கு அது கொண்டு செல்லக்கூடாது. ஆம், சில நேரத்தில் அது சிறிதாக இருந்தால் அது நாம் வெளியே வைத்துவிட்டு சென்றோம் என்றால் அது காணாமாக போவதும் திருட்டு ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குமேயானால் அவர் என்ன செய்து கொள்ளலாம், தன்னுடைய ஜோபில் அல்லது அவர் தன்னுடைய பாக்கெட்ல என்ன செய்யலாம், வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் திருடக்கூடிய நிலைமை ஏற்படும் என்றால் அங்கு குற்றமாக ஆகாது கொண்டு செல்வதை. இந்த விஷயத்தில் இன்னொரு ஒரு விஷயம் நாம் அறிந்து கொள்ளலாம். மொபைலில் நாம் குர்ஆனை வைக்கின்றோம், துவாக்கள் வைக்கின்றோம், இதனால் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. சிலர் இதை வைக்கக்கூடாது, குர்ஆன்ல இது நம்முடைய போன்ல குர்ஆன் வைக்கக்கூடாது, ஏங்க பாட்டெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல குர்ஆனை வைக்கிறீங்க, இது எப்படிங்க என்று. பாட்டை வைக்காதீங்க கேட்காதீங்க என்று தடுப்பதில்லை, ஆனா குர்ஆனை வைக்காதீங்க என்று தடுக்கின்றார். ஆக அல்லாஹ் தஆலா கொடுத்த சலுகை இருக்கின்றது, அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த குர்ஆன் என்பது போன்ல தான் இருக்கின்றது, அது முழுமையாக மறைந்த நிலைமையில் இருக்கின்றது. அப்படி இருக்கும் அதையும் கொண்டு செல்லக்கூடாது, அது மறைந்திருந்தாலும் குர்ஆன் தானே என்றால் நாம் எத்தனையோ சூறாக்கள் மரணம் செய்திருக்கிறோம், நாம கழிவறைக்கு செல்லவே கூடாது. நம்முடைய மனசுல மரணம் இருக்கா இல்லையா சூரா, எப்படி செல்லுவோமா? இல்ல, செல்லக்கூடாது. அது இல்ல, அது அப்படின்னா இது இப்படிதான். ஆக எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் நாம ஒரு சட்டத்தை நாம சொல்லக்கூடாது. ஆக இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையில் இருந்த விஷயத்தை எடுத்து அவர்கள் சென்றார்கள். ஆக நம்முடைய கையில் மோதிரத்தில் இப்படி நம்முடைய அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் என்ற பெயர்கள் இருக்குமே ஆனால் அப்படி நாம கலட்டிவிட்டு செல்லலாம். இல்லை என்றால் அந்த மோதிரத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த பெயரை நாம அது திருப்பி நம்முடைய உள் கையில் வைத்துக் கொண்டு மறைத்து, இப்படி மறைத்து கொண்டு நாம் செல்லலாம். இது ஷேக் இந்த அனைத்து விஷயங்களையும் ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த புத்தகத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்கின்றதோ, மக்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். ஏனென்றால் அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுடைய பெயரை நாம் அங்கு கொண்டு செல்லக்கூடாது. அதே போல் அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய பெயரை இருக்கக்கூடிய தாள்களும் சரி பேப்பர்களும் சரி நாம கண்ணிய குறைவாக நாம இது குப்பையில போடுவதோ அல்லது அதை மற்ற தாள்களை போல கருதுவதோ கூடாது. குர்ஆனுடைய பேப்பர் கிழிஞ்சு விட்டதென்றால் குர்ஆனிலே வைக்க வேண்டும்.
அதே போல மற்ற துவாக்கள் இருக்குமே ஆனால் துவாக்கள் அதற்கு இந்த தனி இடத்தை நாம் வைக்க வேண்டும். வீட்டில் இருக்குமே ஆனால் அதை நாம் பொதுவாக கீழே செல்வதும் அதில் நாம் ஏறி செல்வதும் அல்லது அது மெரிப்பதும் என்ற விஷயங்களை என்று நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதில் அல்லாஹுடைய பெயர்கள் இருக்கின்றது. ஆக ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஒரு ஹதீஸினுடைய அடிப்படையில் முழுமையாக இந்த விஷயங்களை கூறியிருக்கின்றார்கள். அதே போல முஸ்ஹஃபையும் கூறியிருக்கின்றார்கள். முஸ்ஹஃபை குர்ஆனை கொண்டு நாம் அருவருக்கத்தக்க விஷயம் அல்லது அசுத்தமான விஷயத்தில் இடத்தில் கொண்டு செல்லலாம் என்றால் அப்படிப்பட்ட இடத்திலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். வேற வழி இல்லாத நேரத்தில், நமக்கு வேறு வழி இல்லாத நேரத்தில் இருக்கும் என்றால் அதே போல மற்ற ஒரு நம்முடைய முக்கியமான விஷயங்கள் நமக்கு வேற வழி இல்லை என்றால் கொண்டு செல்வதில் எதுவுமே தவறாக இருக்காது. ஏன்னா அதை பாதுகாப்பதற்கு தான் கொண்டு செல்வோமே தவிர அதை கண்ணிய குறைவாக ஆக்குவதற்காக கொண்டு செல்வதில்லை.
இந்த பிரேஸ்லெட்டு, கையில் செயின்லாம் வெள்ளியில் போடுறாங்க, அது கூடுமா?
பிரேஸ்லெட்டு, செயின் இது அனைத்துமே பார்க்கும்போது அன்புக்குரியவர்களே, இது பெண்களுக்கு அலங்காரமாக வைக்கப்பட்டது, இது ஆண்களுக்கு அலங்காரமாக இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் செல்வந்தர்களும் இருந்தார்கள், சஹாபாக்கள் செல்வந்தர்களும் இருந்தார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நிறைய அன்பளிப்புகள் வரும். அந்த நேரத்தில் எந்த ஒரு ஹதீஸிலும் எந்த ஒரு அசரிலும் சஹாபாக்கள் கழுத்தில் செயின் ஒன்று, கையில செயின் ஒன்று, இந்த சைக்கிள் செயினை போல போடக்கூடிய இருக்கிற நிலைமை நான் பார்ப்போம். இங்க வெள்ளியில தானே உஸ்தாத் இருக்கு, கழுத்துல செயின் போடுறோம், வெள்ளி தானே, சின்ன குழந்தை தானே, பச்சை குழந்தை தானே, தங்க மோதிரம் போடுறோம், தங்க இடுப்பு கவுரு போடுறோம் என்று சொல்கின்றார்கள். எப்பொழுது ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டதோ அது குழந்தையாக இருக்கட்டும் பெரியவராக இருக்கட்டும் அனைவருக்கும் அது தடைதான். அன்புக்குரியவர்களே, மார்க்கம் ஒரு விஷயம் தடை செய்திருக்கின்றால் அது நம்முடைய உலகத்திற்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கின்றது, நம்முடைய மறுமைக்கும் இந்த நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கின்றது. உலகத்தில் எத்தனையோ அதனால பிரச்சனைகள் வரலாம். அதில் அதிகமாக தங்கத்தை அணியக்கூடியவரை பற்றி மருத்துவர்கள் கூறக்கூடிய விஷயம் என்னவென்றால், அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த அவர்கள் மலடாக ஆகக்கூடிய, ஆண்கள் மலடாக ஆகக்கூடிய நிலைமை, அவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் என்ற அந்த விஷயம் அது இழக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் என்று கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, நமக்கு மார்க்கம் கூறுகின்றது இது ஹராமாக்கப்பட்டது, இந்த உலகத்தில் நமக்கு கிடையாது, மறுமையில் நமக்கு அதை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்மை கண்ணியப்படுத்துவான், அதை கொண்டு அல்லாஹ் நம்மை அலங்கரிப்பான். அது முத்தாக இருக்கட்டும், பவளமாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா நமக்கு வைத்திருக்கக்கூடிய இந்த அனைத்துமே மறுமையில் வைத்திருக்கின்றது. இது நமக்கு ஒரு சோதனையாகவும் இருக்கும். அதை நாம சோதனையாக நினைத்து அதை நாம் விலகிக் கொள்ள வேண்டும். ஆக ஃபேஷன் என்ற பெயரில் காதை கொத்துக்கொள்வதும், ஆண்கள் காதை கொத்துக்கொள்வதும், காதில் டாப்ஸ் போடுவதும், கழுத்துல செயினை போடுவதும், தன்னுடைய கைகளில் பிரேஸ்லெட்டை அணிவதும், இது எல்லாம் இது முஸ்லிமுடைய ஆண்களுக்கு அனுமதிக்கப்பட்டதில்லை. இது அனைத்துமே மார்க்க மற்ற அந்நிய கலாச்சாரமாக இருக்கின்றது, வெஸ்டர்ன் கல்ச்சராக இருக்கின்றது. இந்த விஷயத்திலிருந்து ஆண்கள் விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா எந்த விஷயத்தை நமக்கு அனுமதித்து இருக்கின்றானோ அதை நாம் பெற்று அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எதை நமக்காக நம் மீது ஹராமாக்கி இருக்கின்றானோ, தடை செய்திருக்கின்றானோ அதை நாம் முற்றிலும் அதிலிருந்து விலகிய வண்ணமாக அல்லாஹ் நமக்கு இந்த ஈருலகிலும் சிறந்த கூலியையும் பாக்கியத்தையும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.